இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல 1 இல்ல 2% 3% கம்மி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
2D Entertainment Stone Bench Films தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ மே 1 முதல் திரையரங்குகளில்.
தென்மலை தென்குமரன் நம்ம ஆக்சுவலாக ஒரு ஹெச்எஸ் ரவுடி. என் வீட்டு பக்கத்தில் வந்துட்டு ஒரு பார்க் இருக்கு. அங்கே வந்துட்டு வாக்கிங் போயிருக்கும் போது அங்கே அவனும் வந்திருந்தான். வந்து என்னை ஹராஸ் பண்ற மாதிரி ரொம்ப நியர்பையா நெருங்கி வந்துட்டான். இது சம்பந்தமா வந்துட்டு சிப்காட் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கும் போது அவங்க ஓகே ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. அப்ப எதனால எடுக்கல அப்படின்னு கேட்கும் போது தான் நீங்க டிஎஸ்பியை கொஞ்சம் அப்ரோச் பண்ணி பாருங்க. DSP ரூரல், அவங்க பேரு சுதீர். அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த கேஸ் விஷயமா கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்க வேண்டாம் அப்படின்னு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறது வந்துட்டு ஓப்பனாவே தெரிஞ்சது. அக்யூஸ்ட் அவன்கிட்ட எனக்கு எதிராக ஒரு பிசிஆர் பெட்டிஷன் ஒன்று வாங்கி அதோட எஃப்ஐஆர் எனக்கு அகேன்ஸ்டா ஃபைல் பண்ணியிருக்காங்க. பட் ஓவராலா சொல்லணும்னா எனக்கு வந்துட்டு தூத்துக்குடி போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேல நம்பிக்கை இல்லை.
தூத்துக்குடி திருச்செந்தூர் அருகே உள்ள கங்கா பரமேஸ்வரி நகரைச் சேர்ந்தவர் பவித்ரா. இதில் அந்த இளம்பெண்ணின் வாழ்க்கை நலன் கருதி அவரது பெயர் மட்டும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 24 வயதான பவித்ரா பிகாம் படித்து முடித்துவிட்டு தூத்துக்குடியில் உள்ள ஒரு தனியார் ஜவுளி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த டிசம்பர் மாதம் 24ஆம் தேதியன்று தான் வசிக்கும் பகுதியில் உள்ள பூங்காவில் வாக்கிங் சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சரித்திர பதிவேடு குற்றவாளியான ரவுடி தென்மலை தென்குமரன் என்பவர் பவித்ராவை பின்தொடர்ந்து சென்றுள்ளார். அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாத நேரம் பார்த்து சினிமா பாடல்கள் மூலம் ஆபாச செய்கை காட்டி பவித்ராவிற்கு பாலியல் தொல்லை கொடுக்க முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பவித்ரா உடனடியாக அங்கிருந்து தப்பித்து தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். இதனிடையே பாதிக்கப்பட்ட பவித்ரா இச்சம்பவம் குறித்து புதுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விசாரணையை துரிதப்படுத்திய போலீசார் ரவுடி தென்மலை தென்குமரனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஒரு மாத காலம் சிறையில் அடைபட்டிருந்த தென்குமரனை ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறான். தன்னை ஜெயிலுக்கு அனுப்பியதால் கடும் ஆத்திரமடைந்த தென்குமரன் பவித்ரா வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து கத்தியை காட்டி மிரட்டல் விடுத்துள்ளார். தன் மீதான வழக்கை பெறக்கோரி மிரட்டியதால் பயந்து போன பவித்ரா தென்குமரன் மீது சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் தென்குமரன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கு காரணம் DSP Sudhir தான் என கூறப்படுகிறது. பாலியல் புகார் அளித்துள்ள பவித்ரா மீது தென்குமரனை சாதி பெயரை வைத்து திட்டியதாக கூறி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் சிப்காட் காவல் நிலையத்தில் பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து பவித்ரா கூறுகையில், அந்த ரவுடிக்கு ஆதரவாக இருக்கிறது DSP Sudhir தான். என்னோட கேஸ்ல எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாதுன்னு போலீஸுக்கு ஆர்டர் போடுறாரு. என்னால கேஸை வாபஸ் வாங்க சொல்லி என்னை மறைமுகமா மிரட்டுறாரு. இதனால நானும் என் குடும்பமும் மன உளைச்சல்ல இருக்கோம் என்று கண்ணீர் விட்டு கதறினார்.
நான் தூத்துக்குடி கங்கா பரமேஸ்வரி காலனியிலிருந்து வர்றேன். நான் பிகாம் முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் மர்ச்சன்டைசராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இதே ஏரியாவில் இருக்கிற தென்மலை தென்குமரன் நம்ம ஆக்சுவலாக ஒரு ஹெச்எஸ் ரவுடி. அவன் நான் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது வந்துட்டு இனிஷியலாக பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான், லைக் வல்கரா ஆக்ஷன்ஸ் காமிக்கிறது அந்த மாதிரி. ஸோ அப்போ நான் வந்துட்டு ஆஃபீஸில் தான் ஃபஸ்ட்டு இன்ஃபார்ம் பண்ணேன். அவன் ஆக்சுவலாக நீ வேற ஏதாவது ரூட்டை மாற்றி வா அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நானும் தூரமாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு வேற வழியே வந்துட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறமா December 24 என் வீட்டு பக்கத்தில் வந்துட்டு ஒரு பார்க் இருக்குது. அங்கே வந்துட்டு வாக்கிங் போயிருக்கும் போது அங்கே அவனும் வந்திருந்தான். வந்து என்னை ஹராஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப நியர்பையாக நெருங்கி வந்துட்டான். இன்னும் கொஞ்ச நேரம் அங்கே இருந்திருந்தாலும் எனக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் பயந்து நான் என் வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன். ஸோ அதை தொடர்ந்து வந்துட்டு புதுக்கோட்டை ஆளுமன் ஸ்டேஷனில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். அவங்க அதை விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு அவன் மேலே ஆக்ஷன் எடுத்து ஒரு மாதம் அவனை ஜெயிலில் பிடிச்சி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவன் பெயிலில் வந்துட்டு ரிலீஸ் ஆகியிருந்திருக்கான். அதுலேருந்து ஃபியூ டேஸ்லேயே என்னோட வீட்டுக்கு திரும்பவும் கத்தியோட வந்து மிரட்டுறதுக்கு வந்துட்டான். ஸோ ஒரு ஸ்லிப் ஆஃப் the மொமெண்ட்ல தான் வந்துட்டு நான் எஸ்கேப் ஆகி பின்வாசல் வழியே போயிட்டேன். ஸோ இது சம்மந்தமாக வந்துட்டு சிப்காட் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கும் போது அவங்க ஓகே ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது அப்படியே 10 டேஸ் ஆயிடுச்சு. இது இந்த மீன் டைம்ல வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டீம்ஸ்லேருந்து என்கொயரின்னு கால் பண்ணுவாங்க. நானும் எல்லாமே சொல்லுவேன். அவங்க ஓகே நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம், நீங்கள் சேஃபாக இருந்துக்கோங்க அது வரைக்கும் அப்படிம்பாங்க. பட் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை. அப்போ எதனால எடுக்கலை அப்படின்னு கேட்கும் போது தான் நீங்கள் டிஎஸ்பியை கொஞ்சம் அப்ரோச் பண்ணி பாருங்க, DSP ரூரல், அவங்க பேர் சுதீர், அவங்கள அப்ரோச் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்துட்டு இந்த கேஸ் விஷயமா கொஞ்சம் ஆக்ஷன் எடுக்க வேண்டாம் அப்படின்னு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறது வந்துட்டு ஓப்பனாகவே தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறமா February 11 DIG ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு பெட்டிஷன் கொடுத்துருந்தேன், இந்த மாதிரி DSP பயாஸ்டாக இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்துட்டு ஒரு எஃப்ஐஆரே ரிஜிஸ்டர் பண்ணாங்க. பட் ஸ்டில் அதுக்கப்புறமும் வந்துட்டு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை. ஸோ இந்த பயஸ்ட் ஆக்ஷனுக்காக வந்துட்டு நான் DSP மேலே ஒரு பெட்டிஷன் சிஎம் செல்ல ஆன்லைனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். பட் மிஸ்டேக்கன்லி வந்துட்டு அது விசாரணைக்காக அவருக்கே அசைன் ஆயிருச்சு. அந்த வெஞ்சன்ஸ்ல வந்துட்டு அக்யூஸ்ட் அவன் குற்றவாளி தென்மலை தென்குமரன், அவன் ஆக்சுவலாக ஒரு ஹெச்எஸ் ரவுடி. அவன்கிட்ட எனக்கு எதிராக ஒரு PCR petition ஒன்று வாங்கி அதோட எஃப்ஐஆர் எனக்கு அகேன்ஸ்டாக ஃபைல் பண்ணியிருக்காங்க.
இதற்கிடையில் பாதிக்கப்பட்ட பவித்ரா கடந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி நெல்லை சரக டிஐஜியை நேரில் சந்தித்து புகார் மனு கொடுத்துள்ளார். அந்த புகாரில் தென்குமரன் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் முடித்துக்கொண்டு எந்தவித கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. சில நாட்கள் கழித்து DSP Sudhir Pavithra வேலை பார்க்கும் நிறுவன உரிமையாளரை நேரில் வரவழைத்து பேசியுள்ளார். அன்றிலிருந்து தென்குமரன் மீது வழக்கை வாபஸ் பெறும்படி பவித்ராவிற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து தேசிய மனித உரிமை ஆணையத்தில் அளித்த புகார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது தூத்துக்குடி மாவட்ட SP விசாரணைக்கே மீண்டும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் தூத்துக்குடி மாவட்ட போலீஸ் தனக்கு எதிராக செயல்படுவதால் விசாரணையில் நம்பிக்கை இல்லை எனவும் தனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என பவித்ரா கூறியிருக்கிறார். திருமணம் ஆகாத 24 வயது இளம்பெண் ஒருவர் சரித்திர பதிவேடு ரவுடியால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியிருக்கிறார். ஆனால் அந்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத தூத்துக்குடி காக்கிகள் பாதிக்கப்பட்டவர் மீது பொய் வழக்கு போட்டு குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இச்சம்பவம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதே இது சைமல்டேனியஸாக வந்துட்டு நான் நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேயும் வந்துட்டு சிஎம்செல் பெட்டிஷன் கொடுக்கும்போது கொடுத்துருந்தேன். அது இப்போ கேஸாக கன்வெர்ட் ஆகி ஆக்ஷன் எடுக்க சொல்லி ஆர்டர் வந்திருக்கு. ஆல்ரெடி வந்துட்டு பிசிஆரே எனக்கு அகெயின்ஸ்டாக எஸ்பியோட ஆர்டர்ல தான் போட்டேன்னு DSP சொல்லும் போது இந்த விஷயத்துலையும் வந்துட்டு எனக்கு எந்த அளவுக்கு நியாயமா நடவடிக்கை எடுத்து அதனால எனக்கு எப்படி வந்துட்டு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஓவராலா சொல்லணும்னா எனக்கு வந்துட்டு தூத்துக்குடி போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேல நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு வந்துட்டு டிஐஜி ஆஃபீஸ் அப்ரோச் பண்ணி இப்போ ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன். அவங்க வந்துட்டு இப்போ எஸ்பி கிட்ட பேசி சேஞ்ச் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுக்கு பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I hope இந்த விஷய இதனால வந்துட்டு எனக்கு ஏதாவது பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு. மேலும் வந்துட்டு இந்த எனக்கு தொடர்ந்து உயிருக்கும் என்னை வந்துட்டு ஹராஸ் பண்றதுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிற தென்மலை தென்குமரன் அந்த ஹெச்எஸ் ரவுடி மேலேயும் அவனுக்கு சப்போர்ட் பண்ண அந்த அதிகாரிகள் மேலேயும் வந்துட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.